என்ன குழந்தைப்பா? பையனா? அஜித்னு வைப்போம், அஜித். நமது பழனி மாநகரை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, நானே எனக்கே கோபம் வராது, என்னையே நம்ம நிர்வாகிகள் கோபப்படுத்திடுவாங்க போல. சும்மா மிரட்டுற, அப்பதான் கொஞ்சம் சரியா இருப்பாங்க. பழனி மாநகரை சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, இங்கு எழுச்சியோடு கூட இருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு கொஞ்சம் கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்குப்பா, அவங்க எல்லாம் பார்க்கணும்ல. எழுச்சியோடு இங்கே கூட இருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்களை எல்லாம் சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏப்ரல் பதினெட்டு தேர்தல் வந்துவிட்டது. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற இந்த ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் வந்துவிட்டது. நாடாளுமன்ற தேர்தலோடு பதினெட்டு தொகுதிகளின் சட்டமன்ற இடைத்தேர்தலும் வந்திருக்கின்றது. கெடுவான் கேடு நினைப்பான் என்பது போல பழனிசாமி கம்பெனியின் ஆட்சியை நீடிப்பதற்காக வாக்களித்த நமது பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், அம்மாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், நமது பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்கள் சொன்னதால் இந்த ஆட்சிக்கு ஆதரவாக வாக்களித்தவர்களை இவர்கள் நமக்கெல்லாம் இயக்கத்திற்கு துரோகம் செய்கிறார்கள் என்ற காரணத்தினால், இன்றைக்கு அவர்களை தட்டி கேட்ட காரணத்தினால் பழனிசாமி அவர்களை தகுதி நீக்கம் செய்துவிட்டார். அன்றைக்கு தகுதி நீக்கம் செய்த பழனிசாமிக்கு இந்த தொகுதிகள் தான் இன்றைக்கு இடைத்தேர்தல் தான் அவருக்கு முடிவை கொண்டு வரப்போகிறது என்று நமது பழனி ஆண்டவனின் சித்தம் என்றிருந்தால் அதை யாராலும் தடுக்க முடியாது. பதினெட்டில் ரெண்டு தேர்தலை நிறுத்தினார்கள், அரவக்குறிச்சியும் ஒட்டப்பிடாரமும். ஆனால் திருவாரூரும் ஓசூரும் சேர்ந்து வந்துவிட்டது. இந்த பதினெட்டு இடைத்தேர்தலில் எட்டு தொகுதிகளிலே வெற்றி பெறவில்லை என்றால் பழனிசாமி அன்கோ இங்கே வந்து மொட்டை போட வேண்டியதுதான்.
காரணம், எல்லாம் வேண்டுதல் வைப்பாங்க. பழனிசாமி வேண்டுதல் வச்சாலும் ஆண்டவன் கேட்க மாட்டான். நியாயமா இருந்ததுன்னு ஆண்டவன் கேட்பான். அவர் வந்து நாங்க இந்த பதினெட்டு தொகுதியில எட்டு தொகுதியில ஜெயிச்சேன்னா இங்க வந்து மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டி இருக்காருன்னு சொன்னாங்க அவங்க சொந்தக்காரங்கெல்லாம். ஆனா அவர் மொட்டை போடணும். ஆனா பழனி முருகன் நியாயத்து பக்கத்தான் இருப்பாரு. தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கின்ற, அம்மாவின் தொண்டர்களை வஞ்சிக்கின்ற இந்த ஆட்சி எப்படி நீடிக்க முடியும்? போதா குறைக்கு அம்மாவிற்கே துரோகம் செய்கின்ற அளவுக்கு இன்றைக்கு அம்மாவின் மறைவிற்கு பிறகு அவரது திருவுருவப் படத்தை சட்டமன்றத்திலே திறக்கக்கூடாது என்று சொன்ன கட்சிகளுடனும், அம்மாவின் நினைவிடத்திலே நினைவு மண்டபம் கட்டக்கூடாது, அம்மா அவர்கள் ஒரு குற்றவாளி, இன்றைக்கு இருந்திருந்தால் அவரும் பெங்களூர் சிறையிலே இருந்திருப்பார் என்றெல்லாம் சொன்னார் நமது ஐயா. ஐயா டாக்டர் ஐயா ஐயா அன்றைக்கு சொன்னார். அவரது மகன் என்ன சொன்னார்? சின்ன ஐயா பழனிசாமியை பார்த்து, நாம் கூட அப்படியெல்லாம் பேச மாட்டோம், அண்ணன் பழனிசாமி, கல்லாப்பட்டி பழனிசாமி துரோகம் செஞ்சுட்டியா அப்படிதான் இப்ப நக்கலா தான் பேசுவோம். அவர் என்னன்னா சின்னையா இருக்காரு, சின்னையா மானம் கெட்டவன வெக்க கெட்டவன்களை உங்களுக்கு நிர்வாகம்னா தெரியுமா? ஆட்சின்னா என்னன்னு தெரியுமா? சட்டம் ஒழுங்குனா என்னன்னு தெரியுமா? அண்ணன் பணிவு பன்னீர்செல்வத்தை நான் என்ன சொல்லுவேன், அதிகப்பட போனா அமைதிப்பட பன்னீர்செல்வம்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். ஆனா அவர் டயர் நக்கி பன்னீர்செல்வம்னு யாரு? சின்னையா, டாக்டர் ஐயா, சின்னையா. அவர் படித்தவர் மாதிரியா பேசினாரு. இவங்களெல்லாம் மானம் கெட்டவங்களை வெக்கம் கெட்டவங்களை பேசி அடுத்த வாரமா போய் இவர் அவங்களோட கூட்டணி வச்சுட்டாருங்க. என்ன தமிழ்நாட்டு மக்கள்லாம் ஏமாளிகளா? பாட்டாளி சொந்தங்கள்லாம் நான் ஏமாளிகளா? இப்ப நான் இருக்கேன், நீங்க எல்லாம் அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் இன்றைக்கு சின்னம்மா டிடிவி தினகரனை நீங்க வந்து அம்மாவுடைய கட்சியை இவங்க தான் வழிநடத்த முடியும்னு எங்களுக்கு ஆதரவா அம்மாவுடைய தொண்டர்கள் தமிழ்நாட்டு எல்லாம் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதத்துக்கு மேல இங்க இருக்கீங்க. இப்ப நிர்வாகிகள் நமது குமாரசாமியோ நமது நல்லசாமியோ, ஏன் நம்ம கொடைக்கானல்ல இருந்து வந்திருக்காரு கோவிந்தனோ, அவங்க நினைச்சிருந்தா ஆளுங்கட்சியிலே இருந்திருக்கலாம். வருமானம் வேணும்னா, கான்ட்ராக்ட் வேணும்னா, கல்லாப்பட்டியை கட்டணும்னா அங்கே இருந்திருக்கலாம். எதுக்கு அவங்க அங்க இல்ல? இந்த திண்டுக்கல்ல ஒரு காமெடியன் இருக்காரு, அவரோட இருந்திருக்கலாம்.
ஆப்பிள் சின்னத்தோட இருந்திருங்களா? எதுக்கு நம்மளோட இருக்காங்க? உண்மையான அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் இந்த துரோகத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர்கள் பொதுச் செயலாளர் சின்னம்மாவிற்கும் டிடிவி தினகரனுக்கும் செய்த துரோகத்தை அம்மாவின் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனாலதான் இன்னைக்கு அம்மாவுடைய திருவுருவ படத்தை தாங்கிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற இயக்கத்தை நம்ம மேலூர்ல தொடங்கி வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கோம். ஆர்கே நகர்ல அம்மா தொகுதியிலேயே ரெட்டையிலையெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. அது தலைவர்கிட்டையும் அம்மாட்டையும் இருந்த வரைக்கும் தான் வெற்றி சின்னம். இப்ப துரோகிகள்கிட்ட பி எஸ் வீரப்பாட்டை எம் என் நம்பியார்கிட்ட இருந்துச்சுன்னா அங்க தேர்தல்ல என்ன சொன்ன, இந்த துரோகிகளை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு தாருங்கள்னு. கரெக்டா வாய்ப்பு பழனி ஆண்டவர் கிருபையால இடைத்தேர்தலும் சேர்ந்து வந்துட்டு. இப்ப நான் போய் திமுகவோட கூட்டணின்னா நீங்க எல்லாம் வெளில போக முடியுமா? நல்லசாமி வெளில போக முடியுமா? குமாரசாமி வெளியில போவாரா? இவங்க ஐயாவும் சின்ன ஐயாவும் திராவிட கட்சியோட கூட்டணி கிடையாது, அம்மாவை பத்தி அப்படி தரக்குறைவா பேசுறது, நம்ம நினைவு மண்டபம் கட்ட ஒரு பெரிய தலைவர், நான்கு முறை முதலமைச்சரா இருந்தவர், Tamilnadu க்கு எத்தனையோ திட்டங்களை தொண்டவர், முப்பத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களை டெல்லிக்கு அனுப்பி இந்தியாவிலே மூணாவது கட்சியில் உருவாக்கியவர், முப்பது ஆண்டுகள் புரட்சித் தலைவர் இயக்கத்தை வழிநடத்திய அந்த பெரிய தலைவிய, இந்தியாவில உலகமே மதிக்கிற பெரிய தலைவிய, அவங்க குற்றவாளியா? அவங்க இப்ப ஜெயில இருந்திருப்பாங்களா? சொன்னீங்கல்ல, அப்புறம் என்ன இப்ப யாருக்கு மானம் கெட்ட போயிட்டு தான் நான் கேட்டேன். பழனிசாமி என்ன சொல்றாருல, இது மெகா கூட்டணி, மெகா கூட்டணி இல்ல, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொன்னோம்னா மானம் கெட்ட கூட்டணி. ஆனா நான் ஒண்டி இவங்க மாதிரி பேசியிருந்தேன்னு வச்சுக்க, அன்புமணி மாதிரி அவங்க சொல்ற மாதிரியே நடு ரோட்ல தூக்கு மாட்டி தொங்கிருப்பேன். கேட்டா நாங்க இன போராளிகள், தமிழ் போராளிகள், சமூக நீதி போ ஒரு போராளியும் கிடையாது, எல்லாம் சும்மா டிராமா. டெல்லியில இருந்து மிரட்டுறானது பயந்துட்டு போய் எடப்பாடியை கை கோத்துக்கிட்டாங்க. இப்ப நம்ம வேட்பாளர்லாம் ஓட்டு கேட்க எல்லாம் சிரித்தமா வர்றாரு. தருமபுரி வேட்பாளர் பாருங்க, உம்முன்னு போயிட்டு இருக்காரு. இன்னொரு மனசு கஷ்டம் என்னன்னா, இன்னைக்கு இந்த தொண்டர்கள் உழைச்சிதான் நம்ம வந்து மக்கள் வாக்களிச்சு ஜெயிக்க போறோம். ஆர்கே நகர்ல எனக்காக Tamilnadu முழுவதும் வந்து நீங்க எல்லாம் வேலை பார்த்தீங்க, ஜெயிச்சோம். அது மாதிரி இந்த ஆட்சியே தொண்டர்கள் உழைப்பால வந்தது. யாரோ ஒரு கிளை செயலாளர் அவர் அன்புமணி ராமதாஸை கேள்வி கேட்கிறாருன்னு அந்த யாரு மேட்டூர் எம்எல்ஏ ஒருத்தர் இருக்காரு, செம்மலை போய் அடிக்கிறார். இப்ப அண்ணா திமுக எஞ்சி இருக்கிற தொண்டர்களுக்கு அடி உழுவுற அளவுக்கு போகுது.
அது யார அம்மாவை வந்து குற்றவாளி, அவங்களுக்கு நினைவு மண்டபம் கட்டக்கூடாது, நீதிமன்றம் வரைக்கும் போன கட்சியை அந்த கட்சியை வந்து போட்டியிடுது. இது இங்க பழனி தொகுதி மக்களுக்கு, அதாவது திண்டுக்கல் பாராளுமன்றம் புரட்சி தலைவருக்கு முதல் வெற்றியை கொடுத்த தொகுதி. புரட்சி தலைவர் ரெட்டையிலையே இந்த இந்த தொகுதியிலிருந்து தான் தேர்ந்தெடுத்தார். இந்த ரெட்டையடை இன்னைக்கு படுற பாடு திண்டுக்கல்ல கூட இவங்க வேட்பாளர் நிறுத்துற அளவுக்கு முடியல. அந்த அளவுக்கு போயிட்டு புரட்சி தலைவர் வெற்றெடுத்த, ஏன்னா ரெட்டை இலை சென்டிமெண்டா இனிமே கிடையாதுன்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதான் உண்மை. புரட்சி தலைவரே அது முடிவு பண்ணிட்டாரு. அம்மாவே முடிவு பண்ணதுனாலதான் ஆர் கே நகர் தொகுதியில புரட்சி தலைவர் நினைவு தினமான டிசம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு புதிய சின்னத்துக்கு சுயேட்சைக்கு மாபெரும் வெற்றி கொடுத்தாங்க. இப்ப அந்த சின்னமும் கொடுக்க கூடாதுட்டாங்க. நம்ம உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போராடி அருமையான சின்னம் அம்மா அவர்கள் ஆசியோடு பரிசு பெட்டகம் சின்னம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த பரிசு பெட்டகம் உங்கள் ஆதரவோடு மாபெரும் சாதனை படைக்கப் போகிறது. இந்த நாற்பது தொகுதிகளிலும் Tamilnadu டிலே உள்ள முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளிலே நீங்கள் வெற்றியை கொடுத்து இந்தியாவின் பிரதமரை உங்கள் சார்பாக நமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் தீர்மானிக்கப் போகிறார்கள். அதுபோல நமது பழனியில் இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாகிய அனைத்து வித நோய்களுக்கான ஒருங்கிணைந்த வசதி கொண்ட மருத்துவமனை வேண்டும். பழனிக்கு அருகில் ஆயக்குடி பகுதியில் பழங்கள் பதப்படுத்தும் கூடம் வேண்டும். காவலப்பட்டி பெரியம்மாப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை பச்சையாறு மலை அடிவாரத்தில் நீர்த்தேக்க அணை கட்டுதல். இதன் மூலம் ஆறாயிரம் ஏக்கர் நிலம் பழனி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான சிவகிரிப்பட்டி ஊராட்சியில் சித்தா தென்னை விவசாயி அதிகம் என்பதால் அவர்கள் பயன்படுமாக பழனி உட்பட்ட பகுதியில் கயிறு தொழிற்சாலை வேண்டும் போன்ற கோரிக்கைகளை உங்களால் வெற்றி பெறப் போகின்ற நமது அருமை சகோதரர் ஜோதி முருகன் அவர்கள் நமது பரிசுப்பட்டி சின்னத்திலே போட்டியிடுகின்ற, பரிசு பெட்டகம் சின்னத்திலே போட்டியிடுகின்ற நமது வேட்பாளர் அருமை சகோதரர் மாபெரும் வெற்றி தர வேண்டும். இந்த தேர்தல் என்பது Tamilnadu டின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மீண்டும் அம்மாவின் ஆட்சியை, மக்களாட்சியை உருவாக்குவதற்கும், Tamilnadu டை வஞ்சிக்கின்ற மோடியை காலி செய்துவிட்டு Tamilnadu க்கு ஆதரவாக இருக்கின்ற மதச்சார்பற்ற ஒருவரை பிரதமராக்குவதற்கும். இப்ப ஸ்டாலின் சொல்லிக்கிட்டு இருக்காரு, ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்க போறோம் ஆக்க போறோம்னு. மூணு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் ராகுல் காந்தியை எப்படி எல்லாம் பேசினாரு, அவருக்கு அறிவு முதிர்ச்சி இல்லைன்னாரு. இப்ப திமுக மத்தியில இருந்தப்ப அவங்க யாருக்கு அது செய்யாத காரணத்தினாலதான் பதினொன்னு தேர்தலையும் நீங்க தோக்கடிச்சீங்க, பதினாலு பாராளுமன்ற தேர்தலையும் அவர்களுக்கு தோல்வியை தந்தீங்க, இப்ப பதினாறுலயும் அவங்களுக்கு ஆட்சி பொறுப்பை கொடுக்கல. அம்மா அவர்கள் மறைந்த பிறகு ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் டெபாசிட்டே காலி பண்ணி விட்டீங்க. திருவாரூர்ல இடைத்தேர்தலில் அவங்க அப்பா தொகுதியில அறுபத்தி மூணாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயித்த தொகுதியில நிக்கவே மாட்டேன்னு பயந்துட்டு ஓடி போயிட்டாங்க. இன்னைக்கு கூட்டணியை காமிச்சு பயில்வான் வந்து மிரட்டி காமிக்கிற மாதிரி முண்டா தட்டி காமிக்கிறாங்க. ஆனா அந்த கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்டா ராகுல் காந்தியை ஏத்துக்கல. கேரளாவுல வயநாடு தொகுதியில ராகுல் காந்தி போட்டிடுறாரு. அங்க கம்யூனிஸ்ட் வரிஞ்சு கட்டி நிக்கிறாங்க, நாங்க வேட்பாளர் போட்டு அவரை தோக்கடிப்போம்னு. கூட்டணியிலேயே ஒத்துமை இல்ல, கூரை ஏறியே கோழி பிடிக்க முடியல, நீங்க போய் வானம் ஏறி வைகுண்டம் போறீங்கன்னா எங்க அது? அது காரணம் வேற ஒண்ணும் இல்ல, தமிழ்நாட்டு மக்களை குழப்பி, குறிப்பா சிறுபான்மை மக்களை குழப்பி அந்த வாக்குகள்லாம் டிடிவிக்கு வந்துடக்கூடாது. இப்ப பயமே அதிமுக கூட்டணியை பார்த்து இல்ல, பேசாம அமைதியா இருக்கிறது காரணமே எப்படி ஆர்கே நகர் Tamilnadu முழுக்க ஆர்கே நகர் மாதிரி வந்துருமோங்கிற பயம். அவங்களால பிரதம வேட்பாளர் எல்லாம் தேர்ந்தெடுக்க முடியாது. தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் உங்கள் பிரதிநிதிகளாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்களை நீங்கள் நமது பரிசு பெட்டி சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறப் போகிறவர்கள் தான், அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள் என்ற உறுதியை கூறி உங்கள் வேட்பாளர் பி வேல்முருகன் அவர்களை பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.